இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பிரப்பிஹிம். இதுதான் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம். இளைஞர்கள் இருக்கிறீங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பும் பருவம். சஜதாவை கொண்டு போய் கீழே வச்சிட்டீங்கன்னு வைங்க, அந்த இளைஞர்கள் அல்லாஹ்விடம் தனியான மரியாதை, தனியான ஒரு மரியாதை இருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த இளைஞர்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? ரப்பிடம் போய் குகையில போய் தனிஞ்சிட்டு, அதாவது குகைக்குள்ள போயிட்டு கேட்கிறார், யா அல்லாஹ் எங்களுக்கு நேர் வழியத்தாயா அல்லாஹ், எங்களுக்கு எங்க காரியங்களை நேரான பாதையை காட்டிறியா அல்லாஹ். அல்லாஹ் அவங்களுக்கு நேரான பாதையை எப்படி காட்டினான்? மறுமையை 100 to 1000% confirm பண்றதுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல படித்து தருகிற பாடத்தை சூரா கஹ்ஃப்ல பிரட்டி பாருங்க. அவங்களுக்கு அல்லாஹ் படிச்சு கொடுத்தான். அல்லாஹ்க்கு எல்லாமே தெரியும், இது எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ்க்கு எல்லாம் தெரியும்னு தெரியும் தானே. இது எப்படி படிச்சு கொடுக்கிறது? இது ஒரு மனுஷன் டீப்பா நம்பிட்டான்னு வைங்க, அல்லாஹ்க்கு இப்ப நான் கை இப்படி கீழே போட்டதுன்னு தெரியும், நான் பேசுறதுன்னு தெரியும், நான் பார்க்கறதுன்னு தெரியும், நான் நினைக்கிறதுன்னு தெரியும், ஒரு இருட்டுல கருப்பெரும்பு பயணிக்கிறதுன்னு தெரியும். இது தெரியும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதை நம்புறதுக்கு இந்த சபையில நாம எல்லாம் இருக்கிறோம், எவ்வளவு நம்புறோமோ அதுக்கேற்ப எங்க செயல்கள் வெளியாகும். எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் ஒரு ஆள் 80 நம்பியிருப்பார், ஒரு ஆள் 50 நம்பியிருப்பார், ஒரு ஆள் 40 நம்பியிருப்பார். அந்த இளைஞர்களை தூங்க வச்சுட்டு அவங்கள எழுப்பாட்டிட்டு அவங்க கையில உள்ள காசை கொண்டு போய் கடையில கொடுத்து சாப்பாடு வாங்க போக்கில தான் அந்த கடைக்கார எல்லாரும் பார்க்குறாங்க. எப்போ பிறந்தாலும் இவன்லாம் இன்றைக்குன்னா ஒரு சத்தை கொண்டு போய் கடையில கொடுத்துட்டு அராத்தல் பான் தாங்கன்னு கேட்டால் எப்படிங்க? இப்போ நிஜமா தான் கேட்குறாரா நடிக்கிறதுக்கு கேட்குறாங்கன்னு பார்ப்பாங்க. அவர் கொடுத்த உடனே தான் அந்த மக்களுக்கே விளங்குது, ஆகா இது வேற எப்பயோ எவ்வளோ காலம் தூங்கினாங்கன்னு தெரியாது. அல்லாஹ் படித்து கொடுக்குறார் நபிக்கு, அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும். தூங்கின அவங்களுக்கே எவ்வளோ நாள் தூங்கினு தெரியாது, தூங்கின அவங்களுக்கு எவ்வளோ நாள் தூங்கினு தெரியாது. ரப்புல் ஆலமீன் தூங்க வைத்த அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு அதை புரிய வைக்கிறான். நீங்க ரொம்ப காலம் தூங்கிட்டீங்க. அல்லாஹ் சொல்றான், எதுக்கு தெரியுமா? மறுமை உண்மை என்பதை அவர்களுக்கு ப்ரூஃப் பண்ண மௌத்துக்கு முன்னாடி மறுமையில் அல்லாஹ் இப்படித்தான் எழுப்ப போறான் என்பதை ப்ரூஃப் பண்ண நாங்க இதை செஞ்சோம். கம்ப்ளீட், அதாவது ஹிதாயத்தும் கிடைச்சி அவ்வளோத்தையும் ப்ரூஃபை கண்டுட்டு மௌத்தாகிற வாய்ப்பு சகோதரர்களே. இது டீப்பா நீங்க படிச்சா ரசூல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கல. அடுத்தடுத்த ஆயத்துல அவங்க எத்தனை பேர்? அவங்க 3 பேர் ஒரு நாயும், 5 பேர் ஒரு நாயும், 7 பேர் ஒரு நாயும்ன்றான். குர்ஆன்ல எனக்கு 7 முறை எடுத்து காட்டுங்க பார்ப்போம். அல்லாஹ் ஃபைனலைஸ் பண்ணவே இல்லை. அவங்க எத்தனை பேர்? அவங்க எத்தனை பேர் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று சொல்லுங்க நபியே. ரஜ்மம் பில் கைப், இருட்டுல கல்லடிச்சா குறிய பார்த்து அடிக்க இயலாது. இருட்டுல போய் குறிய பார்த்து இந்த இடத்துக்கு அடிக்கணும்னா படுமா? ரஜ்மம் பில் கைப். அவங்க இருட்டுல அதாவது மறைவுல அவங்க கல்லடிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அது உங்களுக்கு தேவையில்லை, அது அல்லாஹ்க்கு தெரியும் என்று சொல்லுங்க. ரசூலுல்லாஹ்க்கே அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கல.
அது எத்தனை பேருண்டு? ஆனா கிறிஸ்தவ உலகம் அதை எழுதி வச்சிருக்கிறாங்க, 7 பேர் என்றாங்க ஒரு நாயோட. அவர்கள் அதை விவாதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்ல, உங்களுக்கு கணக்கு முக்கியமா? எத்தனை வருஷம் தூங்கினாங்க? 300 வருஷமும் இன்னும் ஒரு 9 வருஷமும் சேர்த்து 309 வருஷம். குர்ஆன் ஸ்டேட்மெண்டா 309 வருஷம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நபியே அவங்களுக்கு தேவையில்லைன்ட்டாங்க. அவங்க எத்தனை வருஷம் தூங்கினாங்க என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் என்றதை சூரா கஹ்ஃபை தாண்டிட்டு போகல நீங்க புரியணும். அல்லாஹு அலம். அல்லாஹ் அந்த பாடத்தை உங்களுக்கு படிச்சு தரலன்னா அதுக்கு மேல போகாதீங்க. அல்லாஹு அலம் என்று சொல்லுங்க. யாரை வச்சு படிச்சு தர்றான்? சுபஹான் அல்லாஹ். யாரை வச்சு அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறார்? அப்படிப்பட்ட ஒரு பருவத்தை கடந்து போகிற இளைஞர்களை அழகுபடுத்துற இடமாக பள்ளிவாசல் இருக்கணும் சகோதரர்களே. பள்ளிவாசலுடைய பங்களிப்பு அந்த இளைஞர்களுக்கு இடம் கொடுங்க. அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினால் இந்த ஊர் கண்ணியமாகும் சகோதரர்களே. அதனால் நிறைய நீங்கள் பார்க்கலாம், இளைஞர்களுக்கு இஸ்லாம் கொடுக்கிற கண்ணியம் என்ன. அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தினால் அவர்கள் எங்க போவார்கள்? அதற்கான பங்களிப்புக்காக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் நானும் நீங்களும் தயாராக வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பேசுகிற எனக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. நான் அடிக்கடி யோசிப்பேன், எங்க பிள்ளைகள் இதுகளில் போய் சிக்கிடக்கூடாது, நீங்க நினைச்சிடக்கூடாது அந்த வேதனை அந்த தலப்பானை எனக்கு இல்லைன்னு. அது எல்லா முஸ்லிமுக்கும் மூமினுக்கும் எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்கு. நாளை என்ற நாள் இன்னும் மலரவில்லை, அது மறைந்திருக்கிறது. அது மலரும் வேளையில் தான் நாளை நான் எப்படி, என் உறவுகள் எப்படி, என் பிள்ளைகள் எப்படி என்று தெரிய போகிறது. அதனால் அல்லாஹ்வை அறிந்தவன் அந்த நாட்கள் நல்ல முறையில் மலருவதற்கு, அதை நல்ல முறையில் முகம் கொடுப்பதற்கு ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அந்த வாய்ப்பை தரணுண்டா. இதாயத்தை பிள்ளைகளுக்காக வேண்டி தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க. அந்த துவா கபூலாக்கப்பட்டால், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மா புள்ள பிறக்க முன்னாடி கேட்டுட்டாங்க, அல்லாஹ் கபூலாக்கினான். ஷைத்தான் தீண்டாத பிள்ளையாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை மாத்தினான். ஒரு தனிமையில் மனித தோற்றத்தில் மிக அழகான தோற்றத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு மனித தோற்றத்தில் முன்னாடி வந்து அவங்க முன்னாடி வந்து நின்று அவங்கள கூப்பிடுற நேரம் அந்த அம்மா அல்லாஹ் சொல்றான், அதாவது ரொம்ப பியூட்டிஃபுல்லான தோற்றத்தில் எந்த குறைபாடும் இல்லாம யாரும் இல்லாத தனிமையில் ஒரு காட்டு பிரதேசத்துல மனுஷனை நாங்கள் அனுப்பினோம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பினோம் மனித தோற்றத்தில். ஆனா அந்த அம்மா அப்பவும் தோக்கலண்டா, அது துஆ, அது துஆ. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் கொலை செஞ்சிட்டாரு, திட்டமிட்ட கொலை இல்லை. நம்ம நாட்டு சட்டப்படி ஒரு முறையில குத்தி ஒருத்தன் செத்து போயிட்டான்னா கொலை இல்லைன்னுவாங்க. அது இன்டென்ஷன்லி கொலை பண்ணல அப்படிதான் சொல்றாங்க சட்டத்தில் இருக்கேன்னு. அதாவது அதுக்காண்டி போய் கொலை குத்திராதீங்க. சாப்டர் என்னன்னா பல முறை குத்தினாதான் குற்றம் என்று சொல்றாங்கன்னா இன்டென்ஷன்லி அது இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த சட்டப்படி அவர் கொலையே செய்யலை. ஏனென்றா அவர் ரொம்ப பலமானால், ஒரு இளைஞர் எப்பயுமே பொடி பில்டரா இப்படி நிற்பாங்க, கொஞ்சம் உடம்புக்கு இது கொடுப்பாங்க. அல்லாஹ் சொன்ன கவி அமீன். அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் சண்டை போடிய போல ஒரு இளைஞர் உணர்ச்சி வசப்படுவார். அவர் பார்த்துட்டார் ரெண்டு பேர்ல என்ன தப்பு பண்றாரு அப்படின்னு பார்த்து ஒரு குத்து குத்தினார். ஒரு குத்துன்னு குருவான்னு சொல்லு.
விளங்குச்சா? ஒரே ஒரு குத்து தான் குத்தினாரு மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்படி பார்த்து ஒரு குத்து குத்தினார், கதையை முடிச்சுட்டாருட்டாங்க. ஒரு குத்து கதை முடிஞ்சிச்சு. அந்த இடத்துல ஆள் செத்துட்டான் ஒரு குத்துல, ஊரை விட்டே போயிட்டார். போனவர் ஊரை விட்டு போனா அந்த அம்மா என்ன துவா கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்க பிள்ளைகளுக்கு அடுத்த பங்களிப்பு நீங்க செய்யணும். தொடர்ந்து ஹிதாயத்துக்கும் அவங்க நல்ல வாழ்க்கைக்கு மறக்காமலே துவா செஞ்சுட்டு வாங்க. ரப்பே எங்களை கைவிட்டுறாது, எங்க குடும்பத்தை கைவிட்டுறாது, தொடர்ந்து கேளுங்க. ஏண்டா மூசா அலைஹிஸ்ஸலாமோட உம்மாக்கு வாஹா இலா உம்மி மூசா, மூசாவோட உம்மாக்கு நாங்க வகை அறிவிச்சு சொன்னோம், நீங்க பால் கொடுப்பீங்க, பாலை கொடுங்க, நீங்க பிள்ளைக்கு பாலை கொடுங்க. அந்த உம்மா அல்லாஹ் சொன்னதை கட்டம் கட்டமா சொன்னனால அந்த உம்மா அந்த புள்ளைக்கு எல்லாத்தையும் சொல்லி வளர்த்திருப்பாங்க. அந்த புள்ளைக்கு அவங்க தான் பிறகு ஃபிரௌண்ட் அரண்மனையில பால் கொடுக்குறாங்க. அந்த துவா இருக்குது, ஹிதாயத்தெல்லாம் கொடுத்துட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு ஊருக்கு போனா என்ன ஆகுது? அங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் நிக்கிறாங்க. அல்லாஹ் எதை காட்டுறான் தெரியுமா? ஒரு ஆம்பளைய கொண்டு போய் ஒரு பொம்பளை பக்கத்துல வச்சு, பொம்பளைய கொண்டு போய் ஆம்பளை பக்கத்துல வச்சு எதுக்கெல்லாம் காட்டுறான்? இது நாங்க துவா கேட்க வேண்டிய இடம். ரெண்டு பொம்பளை புள்ள நிக்கிற நேரம் அவ்வளவு சபையில அவருக்கு வேற ஊரு, எவ்வளவு களைப்பா இருக்கு, என்ன மொழி பேசுறாங்கன்னு தெரியாது. மதியனுக்கு வந்துட்டார். இது ஈஜிப்ட் மிஸ்ர் இல்ல, மதியன். மதியனை நோக்கி வந்த ஒரு இடம் தெரியுது. இவ்வளவு தூரம் தாண்டி வந்துட்டார். ஒரு இளைஞன் கொலை செஞ்சதுனால அங்க பிரச்சனை. அங்க வந்து ரெண்டு பொம்பளை, அவருக்குள்ள என்ன விளங்குது தெரியுமா? தங்கச்சி உங்க பேர் என்ன? காலஃபமா ஹத்து. அவங்க கேட்கிறாங்க, என்னம்மா என்ன கதை? அவர் பேசுறார், ரெண்டு பொம்பளை புள்ளையோடையும் பேசுறார். உங்க ஃபோன் நம்பர் இருக்குது, அட்ரஸ் எங்க, நான் உங்களை பார்க்கிறேன், இதெல்லாம் பேசல அவரு. அவ்வளவு மக்கள் குழுமிருக்கிற இடத்துல ரெண்டு யுவதிகள் நிற்கிறாங்க. இவர் கல்பு வெடிக்குது. அவர் கிட்ட போய் என்ன கேட்கிறாங்க, ஏன் நீங்க நிக்கிறீங்க இவ்வளவு ஆம்பளைக்கு மத்தியில், ஓரமாவுங்கன்றார். நான் தண்ணி எடுத்தார் என்றார். அந்த இடத்துல அவர் கவி, மிக பலமானவர், நேர்மையானவர். அவர் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு அனுப்பிட்டார், போயிட்டாங்க. இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளையும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இது சாதாரண திகாரில் எங்கேயோ ரோட்ல நடந்த இன்சிடென்ட் இல்லை, ரப்புல் ஆலமீனுக்கு இது ரொம்ப, அதாவது ரப்புல் ஆலமீன் கண்ணியம் கொடுத்த ஒரு ஈவெண்ட் அது. அதனாலதான் குர்ஆன்ல இன்சர்ட் ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னாச்சு, அந்த பொம்பளை பிள்ளையில ரெண்டு பேரும் திரும்பி வரல. எஹதாஹுமா. எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரே ஒரு ஆள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித தோட்டத்துல வந்தாரோ, இப்ப ஒரே ஒரு ஆள், ஒரு பொம்பளை புள்ள, எஹதாஹுமா. அதுல ஒரு பொம்பளை புள்ள, ரெண்டு பேர் போனாங்க, ஒரு பொம்பளை புள்ள வர்றா. எப்படி வர்றா? தம்ஷி அலஸ்திஹ்யா, வெக்கத்தோடு நடந்து வர்றா. அல்லாஹ் ஏன் இவ்வளவு சொல்றான்? ஒரு பொம்பளை புள்ள வந்தாங்கன்னு சொல்லலாம், ஒரு பொம்பளை புள்ள ஏன் எஹதாவுமான்றான்? ஒரு பொம்பளை புள்ள வீட்டுல இருந்துட்டாங்கன்றான், ஒரு பொம்பளை புள்ள இப்ப வர்றான்றான், அதுவும் வெக்கத்தோட வர்றாங்க. அல்லாஹ்க்கு என்ன வேணும் தெரியுமா? மூசா யாரு?
அலைஹிஸ்ஸலாம். அவர் யார் என்று காட்டணும். இளைஞன் அவருக்கு அல்லாஹ் கொடுத்தது ஏண்டா, அவர் இப்பதான் இந்த உதவியை பண்ணிட்டு அவங்க என்ன அவர் விளங்கியிருப்பாரு. யாருக்காவது கஷ்டம் பண்ணா உதவி செய்யணும். இளைஞர்கள் எப்பயும் பாஞ்சி புழுந்து உதவி செய்வாங்க. பள்ளிவாசல் நிர்வாகிகளே, அந்த உதவி செய்யற மனப்பான்மை அவங்க இயல்பு குணம், இயல்பு குணம். அந்த இயல்பு குணத்தை வச்சு இஸ்லாத்தை கொடுத்து பாருங்க, இஸ்லாம் எங்க போகும், எந்த அளவுக்கு இந்த ஊர் மக்கள் பயன்பெறுவாங்கன்னு. அவர் உதவி செஞ்சு போட்டு அல்லாட்ட ஒரு துவா கேட்கிறார். அல்லாஹ் அந்த மரத்தையும் சொல்றான். ஒரு மரம் இருந்துச்சு, அவருக்கு வேற இணல் இல்லை, அவருக்கு ஒரு ஊடு இல்லை, அவருக்கு சாப்பாடு இல்லை, லஞ்ச் எங்க டின்னர் எங்க, அங்க யாரும் புக் பண்ணல. மூசா வந்திருக்கிறாரா லஞ்சுக்கு டின்னருக்கு, அவர் யாருன்றே தெரியாது. இப்போ உலகத்துக்கு அவரை தெரியாதவர் யாரும் இல்லை. அது அந்த மூசா, அதுக்கு பிறகுள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் வேற. இப்ப அவரை யாரும் தெரியல, அவருடைய இளைஞன். அங்க போய் அல்லாஹ் சொல்ற, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு தரக்கூடிய நலவில் தேவையுள்ளவனா நிற்கிறேன். ஒரு இளைஞனுடைய துவா, இன்னும் நபி இல்லை, இன்னும் 10 வருஷம் இன்னும் டைம் இருக்கு அவர் நபி ஆகுறதுக்கு. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அல்லாஹ் என் ஒரு இளைஞன் கதையை சொல்றான், அவர் நபி இல்லை இன்னும். அந்த மரத்துக்கடியில ஃபக்கானில தில்லி, அப்படியே அவர் என்ன செய்யறாரு, மரத்துக்கடியில திரும்பிட்டு உட்கார்ந்துட்டு, யா அல்லாஹ் நீ எனக்கு நலவு வச்சிருப்பாய், நான் ஃபக்கீரா நிக்கிறேன், தேவையுள்ளவன் நிக்கிறேன், நீ தர்றதுல தேவை உள்ளவன் யா அல்லான்னு கேட்கணும். உடனே அல்லாஹ் சொல்றான், எஹதாஹுமா, 2 பொம்பளை பிள்ளைகள் போனாங்களே, அவங்களோட ஆட்டுக்கு தண்ணியை கொடுத்து விட்டாரு, அதுல ஒரு பொம்பளை பிள்ளை தம்ஷி அலஸ்திஹயா, வெக்கத்தோடு நடந்து வந்து அவ பேசினாவாம், இன்ன அபி யதுஉக லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, எங்க வாப்பா உங்களை கூப்பிடுறாரு, நீங்க எங்களுக்கு தண்ணி தந்தீங்க தானே ஆட்டுக்கு, அது கூலி தரணுமா, எங்க வாப்பா பேமெண்ட் பண்ண போறாராம், கொஞ்சம் வாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், கண்ணியம். அல்லாஹ் ஒரு இளைஞனை பாதுகாக்க நினைச்சா எப்படி பாதுகாக்கிறன்ற பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான். அவர் பேசல, அவர் பின்னாடி போறார். அந்த வீட்டுக்கு போனா அவர் ஒரு துவா கேட்டிருந்தார், கபூல். எத்தனை வருஷம் சாப்பாடு கபூல்? 8 வருஷத்துக்கு. இப்ப இது அங்க இருக்கிற ஒரு பொம்பளை புள்ள, வாப்பா அந்த வந்த புள்ள, வாப்பா இவரை வேலைக்கு எடுங்களேன், வாப்பா இவரை கொஞ்சம் வேலைக்கு எடுங்களேன். வாப்பா பாக்குறாரு. கவி அமீன், அந்த பொம்பளை புள்ள விவரிக்கிறா, இவர் பலசாலி. பாப்பா ஒரு முடிவு எடுத்துட்டார், நான் இந்த புள்ளை உங்களுக்கு திருமணம் முடிச்சுட்டாரன்ட்டார். மகரு அவர் சொல்லிட்டாரு, எங்கேருந்து வரீங்க? நான் கொலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். கொலை செஞ்சவனுக்கு வேலை கொடுப்பாங்களா? கொலை செஞ்சவங்கள வீட்டுல வைப்பாங்களா? பொம்பளை புள்ள வீட்டுல அல்லாஹ் நிக்காவை அங்க வச்சிருக்கிறார், அங்க எடுக்கிறான். அல்லாஹ் சொன்ன அவர் செஞ்ச கொலைக்கு நான் மன்னிப்பு கொடுத்துட்டேன் அந்த பாவத்துக்கு. அங்க எடுத்து 8 வருஷம் breakfast lunch dinner completely okay.
கல்யாணமும் ஓகே, புள்ள குட்டி பெறலாம், அதுக்கு மேல நீங்க வேலை செஞ்சா அது உங்களுக்குன்ட்டார் அவரு. அவங்க வாப்பா 10 வருஷம்னா இது ஹஜ்ஜி, 8 ஹஜ்ஜிகள்ண்டா 8 வருஷம், 8 ஹிஜஜ் வருது குர்ஆன்ல, எல்லாம் கம்ப்ளீட்லி ஓகே. இதான் மூமின்கள் இளைஞரோட துவாவுடைய பவர். இதெல்லாம் நீங்க நினைச்சிடக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு காட்டுற இடம் அல்லாஹ். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய்த்து ஒரு கிணத்துல இருந்து ஒரு பொம்பளையோட வீட்டுல அல்லாஹ் கொண்டு போறான்னா அல்லாஹ் என்ன காட்டுறான்? எந்த பொம்பளை அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து வர்றாவோ அவவே மயங்கி போறா. அல்லாஹ் ஏன் இப்படி ஒரு நபிக்கு ஒரு இன்சிடென்ட் உண்டாக்குறான்? வீட்டுல மாப்பிள்ளை இல்லாத நேரம் அவ விரட்டி போறா, இவர் ஓடுறாரு, அல்லாஹ் பாதுகாக்கணும்னு ஓடுறாரு, அந்த பொம்பளை பின்னாடி வந்து இதாக்குறான். இதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாப்பா கேட்ட துவா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மாவுடைய துவா. உங்க பிள்ளைகளுக்கு பங்களிப்பு செலுத்துற நேரம், அவர் இன்ஜினியர் ஆகணும், லோயர் ஆகணும், டாக்டர் ஆகணும், பிஸ்னஸ்மேன் ஆகணும், கோடி சம்பாதிக்கணும் என்பது ஒரு புறமா இருந்தாலும் அதிகம் அல்லாட்ட மன்றாடி கேளுங்க, சஜிதாவுல கேளுங்க, ரப்பே எங்க பிள்ளைகள் இந்த போதைப் பொருளை என்றைக்கு அவங்க வாயில வச்சிடக்கூடாது யா அல்லாஹ், அவங்கள பாதுகாத்துறியா அல்லாஹ், உன் கையில தான் இருக்கியா அல்லாஹ். இதை நீங்கள் செய்துவிட்டு அதுக்குரிய சூழலுக்கு கையோட பிடிச்ச உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க, மஜ்லிஸுகளுக்கு, பரக்கத் பொருந்திய பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு வாங்க. அவர் என்ன செஞ்சார்? வாப்பா இல்ல வளர்க்க, கிணத்துல போட்டவருக்கு எங்க வாப்பா வீட்டுல அழுது அழுது கேட்கிறார் துவா. இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டார் மிஸ்ர்ல, அங்க வந்து வளர்க்கப்படுறார். அங்கிருந்து தப்பு நடக்க போகல, அல்லாஹ் அவருக்கு அல்லாஹ் பாதுகாப்பு. என்ன கேட்கிறார் தெரியுமா? ரப்பி சிஜ்னு அஹப்பு இலை மிம்மா யதுஊனனி இலை. யா அல்லாஹ், இவங்க என்னைய கூப்பிடுறாங்களே, அதை விட எனக்கு சிறைச்சாலை விருப்பமா இருக்குது. வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைத உன்ன அஸ்பு இலைஹின்ன வாக்கும் மினல் ஜாஹிலீன். யா அல்லாஹ், நீ மட்டும் என்னை இதிலிருந்து திருப்பாட்டி, இந்த பொம்பளையில என்னைய மயக்கிறாங்களே, இப்படி உடுத்துட்டு வான்றாங்க, எனக்கு முன்னாடி வர சொல்றாங்க, அம்புட்டு பொம்பளையும் பார்க்கறாங்க, மலக்குன் கரீம்ன்றாங்க, மனுஷனே இல்லப்பா மலக்கு, அவ்வளவு பசுந்து ரசூலுல்லாஹ் வர்ணிக்கிறார். உலகத்தில் அழகான ஒரு யூசுப், அவருடைய வருகைக்குள்ளே பொம்பளை இதாக்குவாங்க. அவர் கேட்கிற யா அல்லாஹ், இது எனக்கு சோதனை. அந்த பசுந்த காண்ற நேரம் அந்த பெண்கள் இதாகிறாங்க, வயசுக்கு போனவர்கள் இதாகிறாங்க. இவர் கேட்கிற யா அல்லாஹ், எனக்கு சிறைச்சாலையை தந்துரு, அது எனக்கு விருப்பமா இருக்குது. ஏனென்றா இவங்க என்னைய கூப்பிடுறதை விட உனக்கு அஞ்சுறது விருப்பமா இருக்குது. வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைத உன்ன, இவங்க சூழ்ச்சியிலேருந்து நீ என்ன திருப்பாவிட்டால் அஸ்பு இலைஹின்ன, நான் அப்படி அவங்க பக்கம் சாஞ்சி வாக்கும் மினல் ஜாயிலின் மடேனா போயிருவேன். ஒரு நபி பேசுற எனக்கு உங்களுக்கு எங்க பிள்ளைக்கு என்ன சகோதரர்கள், என்ன சகோதரர்களே, நான் அந்த பொம்பளையோட சூழ்ச்சியில மாட்டி நான் அப்படியே சாஞ்சிருவேன்ற நபி எனக்கு இந்த சூழல்ல இருந்து என்னை அப்புறப்படுத்து. சகோதரர்களே, சூழல் என்பது மிக பயங்கரமானது. எங்க பிள்ளைகள் அந்த சூழல் இருக்கக்கூடாது. அந்த சூழல் டேஞ்சரண்டா அங்கிருந்து பிள்ளைகளை கூட்டிட்டு போகணும் வேற சூழலுக்கு. நாங்க மற்ற எதையும் விட எங்க பிள்ளைகள் தப்புல மாட்டிட்டாங்கண்டா எடுங்க குடும்பத்தோட. சகோதரர்களே, அந்த சூழலை மாத்துங்க. இது பிள்ளை அல்லாவிடம் கேட்கணும், அதுக்கான முடிவையும் நாங்கள் எடுக்கணும். என்ன சில இடங்களில் பயங்கரமான சூழல் இருந்தா தப்பி தவறி ஒரு நண்பனோட அவங்க பழகிட்டாங்கண்டா, அது அவர் எவ்வளவு விடுறார் இல்லைண்டா, சூழலை மாற்ற வேண்டியிருந்தால் நாங்கள் மாற்ற வேண்டி வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபியை பாதுகாத்தார், சிறைச்சாலைக்கு அனுப்பினான். வெளியே வருகிற நேரம் கண்ணியமான ஒரு, அதாவது ஒரு பெரும் அரசாட்சிக்கு உரிமையாளனாக அல்லாஹ் கொண்டு வந்து அவரை வைத்தான் என்று சொன்னால், சகோதரர்களே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை அடிக்க ஒரு முறை நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு, எல்லோரும், அதாவது நான், நீங்க எல்லோரும் பிள்ளைகள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் வளர்க்கப்பட்டவர். ஹிதாயத்து கிடைச்சிச்சு. ஹிதாயத்து வரப்போல தாய் தகப்பன் தலையீடு இல்லாட்டியும் அவங்க வளர்க்கப்படுவாங்க, நல்ல முறையில் வளர்ப்பாங்க. அதான் நபிமார்கள். அதைத்தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நம்ம அடிக்கடி பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய இந்தியார்களே, பெருமாவுடைய பண்புகளையும் அடக்கங்களையும் பார்க்கிறோம். அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல சமூகத்தை உருவாக்குவதில் நல்ல பல பங்களிப்புகளை செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வா ஆஹிர் தவா, என்னுடைய பேச்சில் பிள்ளைகளை ரப்புல் ஆலமீன் மன்னிப்பானாக. வா ஆஹிர் தவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.